வணக்கம், வாழ்க வளமுடன். எந்த கிரக தோஷம் விலக வேண்டும், எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும், எந்த விரதம் இருப்பவர்கள் எந்தெந்த கோயில்களுக்கு செல்ல வேண்டும்ங்கிற புரிதலுக்காக சில பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது திருச்சி அருகே உள்ள ஸ்ரீரங்கநாதன் ஆலயத்தில் சுக்கிர பகவான் என்னும் சுக்கிரஸ்தம்பனம் செய்யப்பட்டுள்ள இந்த ஆலயத்தில் சுக்கிர தோஷம் நீங்க சுக்கிர பலன் இல்லாதவர்கள், சுக்கிர திசை நடப்பவர்கள், வெள்ளிதோறும் விரதம் இருப்பவர்கள் எல்லோரும் ஸ்ரீ ஸ்ரீரங்கநாதர் ஆலயத்திற்கு சென்று குடும்பத்துடன் தரிசனம் செய்து வரலாம். ஸ்ரீரங்கநாதர் அருளையும் சுக்கிர பகவானின் ஆசியையும் பெறலாம். அழகு பொருள்கள் செய்யும் கலைஞர்கள், ஓவியர்கள், புகைப்பட நிபுணர்கள், நாகரிக கலைப்பொருட்களை செய்பவர்கள், சிற்ப கலைஞர்கள், நாதஸ்வர வித்வான்கள், இசையமைப்பாளர்கள், கச்சேரி செய்பவர்கள், கதாகாலட்சேபம் செய்பவர்கள், விகட கலைஞர்கள்னு சொல்லக்கூடிய இந்த காமெடி செய்பவர்கள் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயத்துக்கு சென்று அரங்கநாதனின் அருளை, சுக்கிர பகவானின் அருளாசியையும் பெற வேண்டிய தலம் இது. அதனால் இந்த சுக்கிரவார விரதம் இருப்பவர்கள் கூட இங்கே சென்று அரங்கனை வழிபடுவது சிறப்புன்னு சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.